ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று காணப்போகும் பதிவு படுக்கை அறை வாஸ்து, அதாவது பெட்ரூம் வாஸ்து. அதை எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்று நாம் இந்த காணொளியில் பார்ப்போம். தென்மேற்கு அறையே பிரதான படுக்கை அறையாக இருக்க வேண்டும். தெற்கு மேற்கிலும் படுக்கை அறை அமைக்கலாம். வடமேற்கில் விருந்தினர்களுக்கான கெஸ்ட் ரூம் அமைக்கலாம். மூத்தவர் தென்மேற்கு அறை, அடுத்தவர் தெற்கு அல்லது மேற்கு அறை, அடுத்தவர் வட மேற்கு அறை. முதியோர் தந்தை அல்லது மூத்த தாய், அதாவது பா தாத்தா பாட்டி இருப்பின் மேற்கு அறை ஒதுக்க வேண்டும். முதியவர்கள் தென்கிழக்கை தவிர்த்தல் வேண்டும். மூத்த தம்பதியினர் தென்மேற்கு அறையை பயன்படுத்தலாம். தென்கிழக்கில் படுக்கை அறை இருந்தால் பெண் குழந்தைகள், கன்னி பெண்கள் பயன்படுத்தலாம். தம்பதியினராக கொஞ்ச காலம் வேண்டுமானால் பயன்படுத்தலாம். தொடர்ந்து அதை பயன்படுத்தினால் மனக்கசப்பு ஏற்படும். வயது வந்த மணமான மணமாக வேண்டிய கன்னியரை தென்கிழக்கு அறையில் வடமேற்கில் மேற்கு சுவரை ஒட்டி படுக்கச் செய்தல் வேண்டும். அல்லது வடமேற்கு அறையில் வடமேற்கில் மேற்கு சுவரை ஒட்டி படுக்கை அறை இருக்க வேண்டும். இவர்கள் தென்கிழக்கில் தலை வைத்து படுக்கக்கூடாது. மேற்கு அல்லது கிழக்கில் தான் தலை வைத்து படுக்க வேண்டும். இப்படி இப்படி படுத்தால் விரைவில் திருமணமாகிவிடும். பள்ளி கொண்ட பெருமாள் போல் மேற்கு தெற்கில் தலை வைத்து படுக்கலாம். வடகிழக்கிலும் கோண திசைகளிலும் தலை வைத்து படுக்கக்கூடாது. விட்டப்பலகை உத்திரம் அடியில் தலை வைத்து படுக்கக்கூடாது. அறையில் சுவர் தளம் இளநீலம் ஆகாய நீலம், பிற வெளிச்ச வெளிர் நிறம் இருக்க வேண்டும். மழலை செல்வங்கள் வேண்டுவோர் படுக்கையை சுவற்றில் குழந்தைகள் கண்ணன், குழந்தை முருகன், குழந்தை இயேசு, கொழு கொழு குழந்தைகள் படங்கள் தொங்கவிடப்பட வேண்டும். சிறுவர்களை தென்மேற்கு அறையில் படுக்க வைக்கக்கூடாது. நமக்கு கட்டுப்பட மாட்டார்கள். பழக்க வழக்கங்கள் கெடும். இரட்டை கட்டிலில் கணவன் தெற்கிலும் மனைவி வடக்கிலும் படுத்தால் நலம் இல்லை. கணவன் மேற்கிலும் மனைவி கிழக்கிலும் படுக்க வேண்டும். நன்றி அன்பர்களே.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.